Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானை அதிர வைத்த ட்ரம்பின் தாக்குதல், பாகிஸ்தான் கடும் கண்டனம். ஈரானுக்கு அமெரிக்கா கொடுத்த அடி, கத்தார் அதிர்ச்சி எதிர்வினை. உலக எண்ணெய் சந்தை பதற்றத்தில் ஈரானின் அதிரடி தீர்மானம். ஈரானுக்கு ஆதரவாக களமிறங்கிய சீனா, அமெரிக்காவுக்கு கடும் கண்டனம். பணைய கைதிகளை சடலங்களாக மீட்கும் இஸ்ரேல் படை. அமெரிக்க தாக்குதல் எதிரொலி, ரஷ்யா பறக்கிறார் ஈரான் வெளியுறவு அமைச்சர். சர்ச்சைக்குரிய ஜப்பான் கடற்பகுதியில் சீன கப்பல்கள் 350 முறை ஊடுருவியதாக குற்றச்சாட்டு. மத்திய கிழக்கில் போர் பதற்றம் உச்சம், அமெரிக்கர்களுக்கு விடுக்கப்பட்ட உலகளாவிய எச்சரிக்கை. உக்ரைனின் தலைநகரில் பெரிய அளவிலான ட்ரோன் தாக்குதல். இனி விரிவான செய்திகள். காசாவிலிருந்து 3 பிணை கைதிகளின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் நேற்று தெரிவித்திருக்கின்றது. யோனோடான் சாமிரானோ, ஒஃப்ரா கீடர், சோ லெவின்சன் ஆகியோரின் சடலங்களே தற்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. மீட்பு நடவடிக்கை குறித்து இஸ்ரேல் இராணுவம் எந்த விவரங்களையும் வெளியிடவில்லை. இந்த மாதம் இதுவரை காசாவிலிருந்து 8 பணைய கைதிகளின் உடல்களை இஸ்ரேல் பாதுகாப்பு படையான IDF மீட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு குறிப்பிடுகையில், ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தும் அதே வேளையில் காசாவிலிருந்து பிணை கைதிகளை மீட்கும் நடவடிக்கையும் தொடர்ந்து நடைபெறுகிறது என்றும், கடத்தப்பட்ட அனைவரையும் உயிரோடு இருப்பவர்களையும் இறந்தவர்களையும் மீட்கும் வரை நாங்கள் ஓய மாட்டோம் என்றும் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் இந்த பணைய கைதிகள் இஸ்ரேலின் கொடூர தாக்குதலால் காசாவில் இந்த பணைய கைதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. மத்திய கிழக்கு மோதல்களுக்கு மத்தியில் இது தொடர்பாக அமெரிக்கர்களுக்கு அந்த நாட்டு வெளியுறவுத்துறை உலகளாவிய எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதலால் மத்திய கிழக்கு முழுவதும் பயணங்களுக்கு இடையூறு ஏற்பட்டிருக்கின்றது. அவ்வப்போது வான்வழி மூடப்பட்டு வருகிறது. அமெரிக்க குடிமக்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள அமெரிக்க மக்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது. உலகெங்கிலும் உள்ள அமெரிக்க குடிமக்கள் அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்று வெளியுறவுத்துறை அறிவுறுத்தி இருக்கின்றது. பயணத்தை திட்டமிடும் போது எங்கள் பயண ஆலோசனை, நாட்டு தகவல் மற்றும் சமீபத்திய பாதுகாப்பு எச்சரிக்கைகளை கவனமாக படிக்கவும் எனவும் தெரிவித்திருக்கின்றது. ஈரானுக்கு எதிராக அமெரிக்காவும் தாக்குதல் தொடங்கியிருப்பதால் மத்திய கிழக்கில் போர் பதற்றம் உச்சகட்டத்தை எட்டியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீதான தாக்குதலின் மூலம் சர்வதேச விதிகளை அமெரிக்கா மீறியுள்ளதாக சீனா குற்றம் சாட்டியுள்ளது. ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தியதற்கு கண்டனம் தெரிவித்த சீனா, இரு தரப்பினரும் உடனடியாக பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டும் எனவும் சீனா குறிப்பிட்டுள்ளது.
இதுகுறித்து சீன வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில், ஈரானின் அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதல் கண்டனத்துக்குரியது. இதன் மூலம் ஐக்கிய நாடுகள் அவையின் கொள்கைகள் மற்றும் நோக்கங்களை அமெரிக்கா அவமதித்திருக்கின்றது. போர் தொடர்பான சர்வதேச விதிகளையும் மீறியிருக்கின்றது. போர் குற்றம் புரிந்திருக்கின்றது. போர் தொடர்பாக இரு தரப்பினரும், குறிப்பாக இஸ்ரேல் தரப்பினரும் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடி தீர்வு காண வேண்டும். இஸ்ரேல் ஈரான் நாடுகளில் உள்ள மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மத்திய கிழக்கு நாடுகளில் பதட்டத்தை தணிக்கவும் நிலைத்தன்மையை ஏற்படுத்தவும் சர்வதேச நாடுகளுடன் இணைந்து சீனா செயல்படும். இதுவே சீனாவின் நிலைப்பாடு என குறிப்பிட்டுள்ளார். உலக எண்ணெய் சந்தை அதிர வைக்கும் வகையில் ஹோர்முஸ் நீரிணையை மூட ஈரான் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரான் நாடாளுமன்றம் உலகத்தின் முக்கிய எண்ணெய் போக்குவரத்து பாதையான ஹோர்முஸ் ஜலசந்தி நீரிணையை மூட அனுமதி அளித்துள்ளதால் மத்திய கிழக்கின் நிலவரம் மேலும் தீவிரமடைந்திருக்கின்றது. இந்த தீர்மானம் அமெரிக்கா ஈரானின் போர்டோ, இஸ்ஃபஹான் மற்றும் நாடன்ஸ் அணு நிலையங்களை தாக்கிய பின்னர் வந்திருக்கின்றது. ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே உள்ள பதற்றம் இப்பொழுது உலக எண்ணெய் சந்தையையும் தாக்கக்கூடிய நிலையில் காணப்படுகின்றது. ஹோர்முஸ் நீரிணை ஈரானுக்கும் ஓமானுக்கும் இடையே உள்ள ஒரு கப்பல் வழித்தடமாகும். இது பாரசீக வளைகுடாவையும் அரபிக்கடலையும் இணைக்கின்றது. இந்த நீரிணையின் குறுகிய இடத்தில் உள்ள அகலம் 33 கிலோமீட்டர் மட்டுமே. அதில் போக்குவரத்துக்கு ஒரு திசையில் 3 கிலோமீட்டர் மட்டுமே காணப்படுகின்றது. சவுதி அரேபியா, ஈராக், குவைத், ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் ஈரான் போன்ற பாரிய எண்ணெய் உற்பத்தியாளர்கள் இந்த வழியாக எண்ணெய் ஏற்றுமதி செய்கிறார்கள். அத்தோடு உலகின் முக்கிய LNG ஏற்றுமதி நாடான கத்தார் முழுமையாக இந்த நீரிணையையே சார்ந்திருக்கின்றது. நாளொன்றுக்கு 17.8 முதல் 20.8 மில்லியன் பீப்பாய் கச்சா எண்ணெய் மற்றும் அதனுடைய உற்பத்திகள் இந்த வழியாகவே பயணம் செய்கின்றன. எனவே இந்த நீரிணை மூடப்பட்டால் உலக எண்ணெய் விலைகள் கூடிய வேகத்தில் உயரக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் இந்த நீரிணையின் வடபகுதியை ஒட்டியுள்ளதால் எப்பொழுது இந்த அரசியல் அழுத்த கருவியாக இது பயன்படுத்தப்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் பலமுறை ஹுர்முஸ் மூடப்படுவதாக மிரட்டிய போதிலும் முழுமையாக செயல்படுத்தவில்லை. இந்த தடுப்பு காரணமாக மும்பை பங்குச்சந்தை, நியூயார்க் எண்ணெய் மார்க்கெட் போன்றவை பதற்றமடையலாம் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்தியா ஹோர்முஸ் வழியாக நாளொன்றுக்கு 2 மில்லியன் எண்ணெய் பீப்பாய்கள் இறக்குமதி செய்கிறது. ஆனால் ரஷ்யா, அமெரிக்கா, பிரேசில் போன்ற மாற்று நாடுகள் மூலம் இந்தியா தன்னுடைய ஆதாரங்களை விரிவுபடுத்திவிட்டதால் உடனடி பாதிப்பு குறைவாகவே இருக்கும் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜப்பான் சீனா எல்லையில் சென்காகு தீவு அமைந்திருக்கின்றது. இந்த பகுதியை டோயோயு என பெயரிடப்பட்டு சீனாவும் உரிமை கொண்டாடி வருகிறது. எனவே ஜப்பான் கடற்படையினர் சென்காகு தீவை ஒட்டிய தீவிர ரோந்து பணியில் ஈடுபடுகின்றனர். இருப்பினும் சீன கப்பல்கள் அங்கு அடிக்கடி அத்துமீறி நுழைவதாக ஜப்பான் குற்றம் சாட்டி வருகிறது.
இந்த நிலையில் கடந்த ஆண்டில் மட்டும் சென்காகு கடற்பகுதியில் சீன கப்பல்கள் சுமார் 350 முறை ஊடுருவியதாக கண்டறியப்பட்டதாக ஜப்பான் தெரிவித்திருக்கின்றது. இதில் சுமார் 216 நாட்கள் சீன கப்பல்கள் தொடர்ச்சியாக பயணித்ததாக ஜப்பான் கடலோர காவல்படை குற்றம் சாட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் 1200 நாட்களை தாண்டி நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகி இருக்கின்றனர். போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்கா உள்பட பல்வேறு நாடுகள் முயற்சி செய்து வருகின்றன. ஆனால் அது தோல்வியில் முடிந்திருக்கின்றது. அதேபோல் போர் நிறுத்தம் தொடர்பாக ரஷ்யா உக்ரைன் நடத்திய நேரடி பேச்சுவார்த்தையும் தோல்வியில் முடிவடைந்திருக்கின்றது. இதனிடையே கடந்த 1ஆம் தேதி உக்ரைன் நடத்திய தாக்குதலில் ரஷ்ய போர் விமானங்கள் அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் இருதரப்பு மோதல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா இன்று மிகப்பெரிய தாக்குதல் நடத்தியுள்ளதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ட்ரோன்கள், ஏவுகணைகள் மூலம் உக்ரைன் தலைநகர் கீவை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பாக கீவ் இராணுவ நிர்வாகத்தின் தலைவர் டைமுர் தாக்சென்கோ தெரிவிக்கையில், தலைநகரின் மீது மற்றொரு பெரிய தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. எதிரி ட்ரோன்களின் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம். ஆபத்து நீங்கும் வரை தங்குமிடங்களில் பத்திரமாக இருங்கள் என்று பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஈரான் மீதான அமெரிக்க தாக்குதல்களுக்கு பிறகு பேரழிவு விளைவுகள் குறித்து கத்தார் அச்சம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. ஈரானிய அணுசக்தி தளங்கள் மீதான அமெரிக்கா நடத்திய தாக்குதலை தொடர்ந்து மத்திய கிழக்கில் பதற்றம் அதிகரித்திருக்கின்றது. இதனை குறிப்பிட்டு மத்திய கிழக்கின் மிகப்பெரிய அமெரிக்க இராணுவ தளத்தின் புரவலரான கத்தார் இந்த தாக்குதலுக்கு பிறகு பேரழிவு விளைவுகள் ஏற்படும் என்று அஞ்சுவதாக சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. குறித்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, பிராந்தியத்தில் தற்போதைய ஆபத்தான அதிகரிப்பு பிராந்திய மற்றும் சர்வதேச மட்டங்களில் பேரழிவு விளைவுகளுக்கு வழிவகுக்கும். அனைத்து தரப்பினரும் ஞானம், கட்டுப்பாடு மற்றும் அதிகரிப்பை தவிர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நிலுவையிலுள்ள பிரச்சினைகளை தீர்க்க அனைத்து இராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்திவிட்டு உடனடியாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட வேண்டியதன் அவசியத்தை கத்தார் வலியுறுத்தி உள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஈரானை தாக்கிய அமெரிக்காவுக்கு எதிராக பாகிஸ்தான் கண்டனம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேல் ஈரான் போர் தீவிரமாக மாறியிருக்கின்ற நிலையில் அமெரிக்கா ஈரானின் முக்கிய அணு இயக்க தளங்களை குண்டுவீச்சு மூலம் தாக்கியிருக்கின்றது. இது மத்திய கிழக்கில் நிலவும் பதற்றத்தை கடுமையாக்கியுள்ள நிலையில் இது தொடர்பில் பாகிஸ்தான் தனது அதிகாரப்பூர்வ அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. இந்த நிலையில் குறித்த தாக்குதல்கள் அந்த நாட்டு சட்டங்களை மீறுவதாகவும் ஐநா ஒப்பந்தத்தின் கீழ் ஈரானுக்கு தன்னை தானே பாதுகாக்கும் உரிமை இருக்கிறது எனவும் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அத்துடன் இந்த தாக்குதல்களின் தாக்கம் மத்திய கிழக்கு மற்றும் உலகம் முழுவதும் மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் எனவும் இது மிக கவலைக்கிடமானது எனவும் குறிப்பிட்டிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தான் அரசு ஒரு விசித்திரமான நடவடிக்கையில் ட்ரம்பை 2026 அமைதிக்கான நோபல் பரிசுக்கு பரிந்துரை செய்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஈரானின் அணு நிலையங்கள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதை அடுத்து ரஷ்ய ஜனாதிபதியுடன் முக்கிய பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக ஈரான் வெளியுறவு அமைச்சர் இன்று திங்கட்கிழமை ரஷ்யா செல்லவுள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். நேற்று அதிகாலை அமெரிக்க ராணுவம் ஈரானின் போர்டோ, இஸ்பகான், நாடன்ஸ் ஆகிய அணுசக்தி தளங்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக ஜனாதிபதி ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இது சர்வதேச சட்டத்தை மீறிய செயல் என ஈரான் அணுசக்தி கழகம் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இதனை அடுத்து பதிலடியாக இஸ்ரேல் மீது சரமாரியான ஏவுகணை தாக்குதலை ஈரான் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் 86 பேர் காயமடைந்துள்ளதாக இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சி அவசர அவசரமாக ரஷ்யா செல்ல உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியதோடு அமெரிக்காவுக்கும் பேரழிவுகரமான பாதிப்பு ஏற்படுத்துவோம் எனவும் ஈரான் தரப்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்தான்புல்லில் செய்தியாளர்களை சந்தித்தவர், நாளை ரஷ்ய ஜனாதிபதி புடினை சந்தித்து ஆலோசனை நடத்த உள்ளேன், ரஷ்யாவுடன் இணைந்து செயல்படுவோம் என்று நேற்று தெரிவித்திருந்தார். இந்த போர் பதற்றம் மத்திய கிழக்கில் அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது.